உங்க சொந்த தொழில் ஓட்டுநர் தொழிலா? ஆ.
ஆமாங்க
என்ன படிச்சிருக்கீங்க? பத்தாவது என்ன படிச்சீங்க பள்ளிக்கூடத்துல?
ஐயா.
பள்ளிக்கூடம்
எட்டாவதுங்க. எட்டாம் வகுப்பு.
எழுத படிக்க தெரியும், தமிழ் உச்சரிப்பு தெரியும். ஆ?
ஆ தெரியுங்க ஐயா, எழுத படிக்க தெரியுங்க ஐயா.
அப்புறம் என்ன உடம்பு சரியில்லையா? இதனால வீட்டில் இருக்கீங்க?
ஐயா இப்போ அ- அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைங்க ஐயா.
ம். அதுக்கு எதுக்கு நீ அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா
வைத்தியம் வைத்தியம் பண்ணிட்டு இருக்கோம். கூட இருந்து பார்த்துட்டு இருக்கேங்க ஐயா. இப்போ
வருமானம் இல்ல வருமானம்?
மாடு மாடு இருக்குங்க ஐயா, ரெண்டு மாடு இருக்குங்க ஐயா.
ம். ஆ.
அதை வச்சு பால் ஊத்திட்டு, பால் வந்து வீட்டு பால் வீட்டு பால் ஊத்திட்டு இருக்கோம்.
லாபம் வருதா?
இப்போ இப்போ அதாவது வீட்டு பால் ஊத்துறதுல கொஞ்சம் நாற்பது ரூபாய்க்கு ஊத்துறாங்க ஐயா. அதனால கட்டுப்படி ஆகுதுங்க ஐயா. போதுமான அளவு இருக்குங்க ஐயா.
இப்போ தினம் எவ்வளோ சம்பாதிக்கணும் குறைஞ்சபட்சம் நீங்கள் வாழணும்னா?
இப்பயாங்க ஐயா
ம்.
குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஐநூறு ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கணுங்க ஐயா. அப்படிதான்.
ம்.
ஆமா.
அதை வச்சு தான் அந்த வெறும் ஐநூறுரூவாயில ஓட்டிட்டு இருக்கிறீங்க. குடும்பம்லாம் இருக்கா?
இல்லைங்க, நான் தனியாக தான் இருக்கேன். ஃபேமிலி நான் மேரேஜ் டைவர்ஸ், தனியாக தான் இருக்கேன் நான் இப்போ. ஃபேமிலி இல்லைங்க, தனியாக தான் இருக்கேன். அப்பா அம்மா இருக்காங்க, ரெண்டு பேர் இருக்காங்க.
ம். ம். அதனால அதனால உங்களுக்கு பூ சொந்த பூமி இருக்கா?
ஆமாங்க ஐயா.
சொந்த பூமி இருக்கா? வீடெல்லாம் கட்டிட்டீங்களா?
வீடு சொந்த வீடு மட்டும் இருக்குங்க ஐயா. பூமி இல்லைங்க ஐயா, பூமி இல்லைங்க. ஒரு அரை ஏக்கரை மட்டும் முன்னாடி கொஞ்சமா அது நிலம் குத்தகைக்கு எடுத்து சோளம் வச்சிருக்குங்க ஐயா. அதை மாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
நம்ம சொந்த வீடு மட்டும்தாங்க ஐயா இருக்கு.
ம். சொந்த ஊர் எந்த ஊர்?
நிலங்க சொந்த பூமி. சேலம் ஆத்தூர் தலைவாசலுங்க ஐயா.
எப்படி உங்களுக்கு இதில் ஆர்வம் வந்துச்சு இந்த கலையில?
ஐயா நான் இப்போ கொஞ்ச நாளாவே ரொம்ப நாளா ஒரு மூணு நாலு வருஷமா வந்து இயற்கை இதுல இப்ப நேச்சுரலா போய் சாப்பிட்டுட்டு இருப்போம் ஐயா. ஆரோக்கியமான இப்போ இயற்கை உணவு அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க ஐயா.
ம்.
அந்த கிளா எங்கேயாவது இயற்கை இது உணவு இது கிளாஸ் போட்டால் அது மாதிரி ஏதாவது போயிட்டு இருப்பேன், அதில் போவேன்.
ம்.
அதுல போயிட்டு அதை பார்த்தேன். அதெல்லாம் சாப்பிட்டு எதுவுமே அது சாப்பிட்றேன், ஆனால் சாப்பிட்ற மாதிரி அப்போதைக்கு இருக்குது, சரியாகல.
ம். ம்.
ஆனா சரி இப்போ ஏதோ இரு இதை தாண்டி ஏதோ இருக்குன்ட்டு எனக்கு எப்போ வந்து அது ஒரு சின்ன யோசனை தோணிட்டே தான் இருந்து இருக்கு.
ம். ம்.
என்னன்னா, அப்ப இயற்கை உணவு போனா அந்த அ ஒரு நாள் ரெண்டு நாள் விரதம் இருப்பாங்க. அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் விரதம் தான் என்னால இருக்கும் கண்ட்ரோல் இருக்க கண்ட்ரோல் பண்ணி இருக்க முடியாது என்னால.
ம்
வண்டியில் டியூட்டி பார்த்துட்டு இருப்பான் டியூட்டி பார்த்துட்டு இருப்பான். அப்பலாம் லீவ் போட முடியாதுங்க ஐயா.
ம்
டியூட்டி பார்க்கும்போது டியூட்டி லீவ் போட முடியாது. அப்பலாம் ஒரு அரை நாள் இருப்பேன். அப்புறம் நம்ம தான் லைன்ல போயிட்டு இருக்குங்க இல்லையா, வழியில கடையில கடையில போனா நிப்பாட்டுவோம். கடைக்கு போனா டீ சாப்பிடுவோம். ஏதோ ஒண்ணு அப்படியே அந்த கண்ட்ரோல் இல்லாம அப்படியே சாப்பிட்டுட்டு போயிட்டே இருக்குங்க ஐயா.
ம். இப்போ
ஆனா எனக்கு என்னன்னா
நீங்கள் கற்று என்ன பண்ண போறீங்க?
ஐயா?
இது க இது கற்று என்ன பண்ண போறீங்கன்னு இது கற் கற்க முடியாது, பெரிய சாதாரண விஷயம் இல்லை. இது கற்கவும் முடியாது. அப்படி கற்றால் என்ன பண்ண போறீங்க? என்ன பொருள் வசதி இல்லாமல் இது கற்றுக்கொள்ள முடியாது.
இல்ல இப்ப என்னோட இதுக்கு ஆரோக்கியத்துக்கு தேவைதானங்க ஐயா. என்னோட ஆரோக்கியத்துக்கு தேவைதானங்க ஐயா. இப்ப என்னோட ஆரோக்கியத்துக்கு, என்ன ஃபேமிலி சார்ந்த ஆரோக்கியத்துக்கு தேவைதானங்க முக்கியமா.
ஓ ம். நீங்கள் இதை படிச்சு இல்லை படிச்சு இதை தொழிலாக செய்ய போறீங்களா, இல்லை சொந்த ஆரோக்கியத்துக்கு வச்சுக்கொள்ள போறீங்களா?
சுத்தி உள்ளவங்களுக்கு தேவைதானங்க.
அஹ் எப்படி வேணால் பயன்படுத்தலாம். இது சொந்த ஆரோக்கியத்துக்கும் வச்சுக்கலாம், அல்லது இதை வந்து பிறருக்கு சொல்லி தரலாம், அல்லது நீங்கள் தப்பிச்சு போகலாம், அல்லது உங்கள் தொழில் பயன்படுத்தலாம்.
அது
அது வேற. இதை படிச்சு இதை செஞ்சுக்கிட்டே நீங்கள் தொழில் ஓட்டலாம், அதெல்லாம் இது வேற. அதாவது செஞ்சுக்கிட்டே எல்லா நான் எல்லா கடின வேலையும் செஞ்சு பார்ப்பேன். எல்லா கடின வேலையும் செஞ்சு பார்க்கலாம்.
இல்ல அது
எந்த எல்லா கடின வேலைக்கும் இந்த உடம்பு வேலை செய்யும்.
அது நான் இப்போ அது இப்போதைக்கு நான் எதுவும் முடிவு பண்ணலைங்க ஐயா. எப்படி போகுதோ அப்படி போகட்டும் அப்படின்ற மாதிரி முதல்ல கத்துக்கணுன்ற முடிவு பண்ணிட்டேங்க ஐயா. கத்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டேங்க ஐயா. அது முடிவு பண்ணிட்டேங்க ஐயா நானு. ஆனா இது எப்படி போகுது அப்படி நான் இது இப்படிதான் பண்ணணும்னு பிளான் பண்ணலைங்க ஐயா.
ஏன்னா அது ஆசிரியர் சொல்படி கே ஆசிரியர் சொல்படி கேட்கலைன்னா இது சொல்லித்தர முடியாது.
முதல்ல என்ன
அது பெரிய விஷயம், சரியா? இது குருகுல கல்வி. ஆசிரியர் சொல்படி கேட்கலைன்னா செய்ய முடியாது.
இல்ல புரியுதுங்க ஐயா எனக்கு.
ஏற்கனவே பல முறை சொல்லியாச்சு. நீங்கள் ஆர்வப்படுறீங்க, அதெல்லாம் கரெக்ட். ஆனால் ஆராய்ச்சி பண்ணி துணிந்து செய்யறது என்பது வேறு. அது யார் வேணாலும், யாராக இருந்தாலும் ஆராய்ச்சி பண்ணி துணிந்துட்டுமே எண்ணி துணிக, அஹ், எ- எண்ணி துணிக, முதல்ல எண்ணி துணிக வேண்டும். இது சரியா இருக்கும் பட்சத்தில் அதை செ- கத்துக்க வேண்டியதுதான். அதை எண்ணி துணிக, எண்ணி துணிக கருமங்கிறாரு. ஒரு கருமத்தை செய்ய, கருமம்னா வினை, எண்ணி துருக கரிமம்.
ஓ!
ஆஹ் அ- அதுக்கப்புறம் அதை பத்தி சந்தேகம் வரக்கூடாது.
புரியுதுங்க ஐயா.
ஒரு வேலை செய்யணும்னா அது இப்போ நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்க, அஹ் நீங்க டிரைவர் தொழில் தேர்ந்தெடுத்துக்கிறீங்க, அதுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கு. அது வந்து டிரைவர் தொழில் சரியான தொழிலே கிடையாது. அது சரியான தொழில் கிடையாது.
ஆமாங்க.
அது பொதுவாக பெரும்பாலும் எல்லா தொழிலுமே த- பெ- பெரும்பாலும் எல்லா தொழிலுமே அது தவறான தொழில் தான்.
பொதுவா
பெரும்பாலும் மனிதன் செய்கிற எல்லா தொழிலுமே பணம் சம்பாதிக்கிற தொழிலே தவிர ஒரு நல்ல வழியில் பொருள் ஈட்டுற முறை காலையில் அதை பற்றி பேசினேன். அந்த அறவழியில் பொருள் ஈட்டுறது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. அறவழியில் காலையில் பேசினேன், ஓடி இருக்கு பாருங்க நீ. அஹ் முதல்ல ரெண்டாவது வகுப்புலேயே நான் பேசியிருக்கேன்.
ஓ!
அரை வகுப்புல பணம் சம்பாதிக்கிறது, அறிவியல் தெரிஞ்சிருக்கணும், இதெல்லாம். இப்போ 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 ரெண்டாவது வகுப்பு போய் ஆ
அதான் அந்த அறிவியல் தாங்க ஐயா புரிய மாட்டேங்குது எனக்கு. அறிவியல் தான் புரியலைங்க. நீங்க பேசுறது எல்லாமே எனக்கு புரியுதுங்க ஐயா.
ஆ
ஆனா அறிவியல் மட்டும் எனக்கு கொஞ்சம் புரியறது ரொம்ப சிரமமா இருக்குங்க ஐயா. ஆனா ஏதோ உடம்பு
நீங்கள் எட்டாம் வகுப்பு நீங்கள் எட்டாம் நீங்கள் எட்டாம் வகுப்பு படிச்சிருக்கீங்க, நான் பதினொன்றாம் வகுப்பு படிச்சிருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம். அறிவு என்பது வேறு. அறிவுங்கிறது ஆராய்ச்சி பண்ணுறது தான் அறிவு.
ஓ! புரியுது.
ஜிடி நாயுடு பள்ளிக்கூடத்துக்கு ஜிடி நாயுடு பள்ளிக்கூடத்துக்கே போகல, அவர் நிறைய கண்டுபிடிச்சாரு.
ஓ!
தாமஸ் ஆல்வா எடிசன் பள்ளிக்கூடத்துக்கே போகல, அவர் நிறைய கண்டுபிடிச்சார். எல்லா விஞ்ஞானிகளும் பள்ளிக்கூடத்துக்கு போக தான் நிறைய கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. பள்ளிக்கூடம் போ பள்ளிக்கூடம் போறவன் எவனும் கண்டுபிடிச்சதே வரலாறு இல்லை.
ஓ!
எல்லாம் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சும் பூரா பள்ளிக்கூடம் போகாதவன் தான் கண்டுபிடிச்சான்.
புரியுதுங்க ஐயா.
தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு இணையாக ஒருத்தன் வர முடியாது. அவங்களே பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் என்பது பள்ளிக்கூடம் வெள்ளைக்கார பள்ளிக்கூடமா? வெள்ளைக்கார பள்ளிக்கூடத்தை யாரும் படிச்சு கண்டுபிடிச்சதாக வரலாறு இல்லை. அவரவர்கள் சுய முயற்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி தான் கண்டுபிடிச்சாங்க.
புரியுதுங்க.
சுய சுய முயற்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அவரவர்கள் கண்டுபிடிச்சாங்க.
புரியுதுங்க. புரியுதுங்க.
அதனால சரி. அஹ் உங்க குடும்பத்துல அப்ப அஹ், உங்க குடும்பத்துல நீங்க உங்க பெற்றோரோட தானே இருக்கிறீங்க. ம். அவங்க ஏ- ஆமா, அவங்க அவங்க என்ன அவங்க என்ன அஹ், உங்க உணவு பழக்கம் வேறையா இருக்கும், அவங்க உணவு பழக்கம் வேறையா இருக்குமே.
ஆமா, ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா. நான் இப்படிதான் இருக்கேன். அவங்க வந்து சாப்பிடுறது நார்மலா சாப்பிடுறது, சாப்பாடு சாப்பிட்டு தான் இருக்காங்க ஐயா. நான் அவங்களுக்கு என்னன்னா சொல்லிக் கொடுப்போம். அந்த வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் இருக்கிற மாரி அப்படி ரொம்பலாம் போட்டு அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் விரதம் இருக்கிற அந்த மாரி, உணவு இல்லாம இருக்கிறது, அந்த மாரி ஃபாலோ பண்றேங்க. அந்த மாரி இப்ப இது ரொம்ப நாளாவே ஒரு ரெண்டு, மூணு வருஷமா பண்ணிட்டு இருக்கோங்க ஐயா. ஆனா இப்போ இது ஐயாவோட இது பார்த்ததுக்கு அப்புறம் தான் இன்னும் இது இன்னும் தீவிரப்படுத்தினா உடம்பு ஆரோக்கியமா இருக்கலாம் அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேங்கய்யா நானு.
சரி சரி. ஆனா எதுக்கு கேள்வி கேட்குறேன்னா, இது வந்து அஹ், நலம், இது வந்து முழுக்க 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 உடல் மனம் சார்ந்த நலம். எல்லா இது அ- அஹ், உணவு உணவுன்னு என்ன தேவையா தேவையில்லையா, அஹ், உ- உணவு தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத பற்றி, அது உணவு உண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம்.
உணவு உண்ணு உணவு உணவு இல்லாமல் உணவு உண்டு ரெண்டு இருக்கு. உணவு உண்டு வாழும் முறை, உணவு இல்லாமல் வாழும் முறை. உணவு உண்டு வாழுகின்ற முறை இருக்குது, உணவு இல்லாமல் வாழும் முறை இருக்குது.
சரிங்க.
இப்போ உணவு உண்டு வாழ்ற முறை, இப்போ நீங்க சொல்றது எல்லா உலகமே உணவு உண்டு வாழும்.
சரிங்க.
காலையில் கூட யாரோ ஒருத்தர் தொலைபேசி பண்ணாங்க, யாரோ ஒருத்தர் அந்த அந்த படப்பிடிப்பு, ம், படம் பிடிக்கிற படம் எடுக்க புகைப்படம் எடுக்க புகைப்பட கலைஞர் அவர். இந்த மாதிரி இந்த மாதிரி என்ன உடம்புல கெட்டு போச்சுங்க, எனக்கு ஏதாவது ஆரோக்கியத்துக்கு சொல்லிக் கொடுங்கன்னா, நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் சரியான உணவு தானே, அப்புறம் எப்படி எப்படி கெட்டு போச்சுன்னு கேட்டேன்.
சரிங்க. ஓ!
நீங்கள் சாப்பிட்றதெல்லாம் என்ன சாப்பிடுவீங்க? எல்லாமே சாப்பிடுவேன், அப்புறம் ஏன் ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னு கேட்டேன்.
புரியுதுங்க.
அவங்க சொன்ன இந்த மாதிரி நான் புகைப்பட கலைஞர், சினிமா புகை- புகைப்பட கலைஞர், நான் திருமண விழாவில் போய் படம் எடுக்கணும், அது இது எடுக்கணும், அது அதான் தொழில் ரைட்டு. அந்த தொழிலுக்கும் ஆரோக்கியம் சம்மந்தம் இல்லை. இது வந்து பாடம் படிக்கணும், பாடம் படிக்கணும். நீங்கள் எப்படி அஹ், அதுக்கு பாடம் படிச்சீங்களோ இது மாதிரி பாடம் படிச்சா தான் நீங்கள் தப்பிக்க முடியும். அது எப்படி பாடம் ப- அது எப்படி இப்போ இருக்கிற பிரச்சனைக்கு இருக்கிற பிரச்சனை அப்படித்தான் இருக்கும். முதல்ல பாடத்தை படிக்கணும், தத்துவத்தை படிக்கணும். தத்துவத்தை படிச்சுட்டு பத்து மாதம் சேரணும். சேர்ந்து படிப்படியாக வந்தால் தான் இன்னொரு ஆண்டு வாழ முடியும்.
எதுக்கு எங்க தொலைபேசி பண்ணும் பொழுது என்னுடைய வீடியோ பார்த்து நீங்க பண்றீங்க?
சரிங்க.
இத்தனை தின்னு இருக்கிறமே நேராக போக வேண்டிய இடம் தெரியுமா? எங்க தெரியுமா போகணும்? நீங்க நிறைய திங்கிறாம்பாரு, அவங்ககிட்ட போய் வைத்தியத்தை கேட்க போயிட்டு இருக்கணும். அவங்க போட இந்த மருந்து எடுத்து கொடுத்துருப்பான். மருந்து எடுத்து கொடுத்து மாத்திரை தின்றா மீண்டு வாடான்னு சொல்லியிருப்பான். எங்கிட்ட அப்படி இல்லையே. அதனாலதான் உங்களோட தொலைபேசி பண்ணு அதனாலதான் உங்களோட தொலைபேசி பண்ணுன்னு கேட்டார்.
ஆமாங்க ஐயா.
அப்போ நான் சொன்னேன், தத்துவத்தை புரியாம செஞ்சீங்கன்னா கேரள பெண்கள் சேர்த்து போற மாதிரி சாக வேண்டியதுதான். தவறான கல்வி முறை, தவறான இதெல்லாம் ப- நல்ல வேளை நீங்க வந்து தெளிவாக சொல்லிட்ட, பாடம் படிக்கணும், பாடம் படிச்சுட்டு தான் இந்த உடம்பை சுத்தப்படுத்தணும் அப்படின்னு முன்கூட்டி சொன்னங்காட்டி உங்களுக்கு தெ- நீங்க முடிவெடுக்கிற அதிகாரம் உங்களுக்கு வரும். நீங்க வர்றதும் வராது உங்க விருப்பம். இப்படியே ஆகாரம் தின்னுட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரம் போய் சேர்ந்துருவீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இப்பவே கா உடம்புல எரிய ஆரம்பிச்சிருச்சு. உடம்பு காலெல்லாம் எரி கண்டபடி தின்னு உடம்பு எரிய ஆரம்பிச்சு. நான் சொன்னேன், நீங்க அரசாங்கம் சொல்றபடி தானே சாப்பிட்டுருக்கிறீங்க, மருத்துவர்கள் சொல்றபடி தானே சாப்பிட்டீங்க அப்படின்னா, ஆமா.
ஆமாங்க.
அப்ப ஏன் நோய் வந்துச்சு? கால் எரிச்சல் வந்ததுன்னா நீ சீக்கிரம் சாக போறீங்கன்னு அர்த்தம்னு சொல்லிட்டேன். கால் எரிச்சல் வந்ததுன்னா அவ்வளவுதான்,
ஓ!
சீக்கிரம் அஹ், கிருமிகள் அதிகமாயிடுச்சு, வெப்பம் அதிகமாயிட்டே போயிடும்.
ஓ!
அஹ், கிருமிகள் அதிகம் சாப்பாடு சாதாரண உணவு திங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது சாப்பிட்ற உணவு, நீங்கள் சாப்பிட்ற உணவுல படு பயங்கரமான ஆபத்தான உணவு. ஆனால் அரசாங்கம் அதை தான் பரிந்துரைக்குது. அரசாங்கம் பரிந்துரைக்கிற சொல்ற அரசாங்கம் அதை தாராளமாக வச்சிருக்குது. ஆரோக்கியம் என்பது வேற, இது ஏழாம் அறிவு. ஒரு அஹ், பத்து நிமிஷம் பேசிட்டு தான் இந்த பாடத்தை படிச்சுக்கிட்டு தான் நீங்கள் உள்ள வரணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து உடம்பை சுத்தப்படுத்துகிற பயிற்சி முறை என்ற வீடியோ பார்த்துருச்சு, பார்த்துட்டு அதெல்லாம் பாருங்க. அப்படித்தான் வர முடியும் தவிர உடனே ஆரோக்கியமான உணவு எதாக இருந்தால் சொல்லுங்க. ஆரோக்கியமான உணவு வந்து இது வரைக்கும் உ- உலகத்துல கிடையவே கிடையாதுன்ற நான். ஆரோக்கியமான உணவு உலகத்துல கிடையாது. அதனால எல்லாரும் சாகுறாங்க. இது வந்து வேற முறை, இயற்கை முறை, இயற்கையில் இயற்கையவே ஆ- இயற்கை ஆற்றலை எடுத்து வாழுகின்ற முறை. அந்த முறையில தான் நீங்க தப்பு கொடுமே தவிர ஆரோக்கிய உணவு சொல்லுன்னு சொன்னா ஏன் டாக்டர் உலகத்துக்கு யாருக்கு தெரியாதுங்கிறீங்க ஆரோக்கிய உணவு? நீங்க சாப்பிட்ற உணவு தான் எல்லாரும் தின்னுட்டு இருக்கிறாங்க. அதுல எது ஆரோக்கியம் மட்டும்? நீங்க சாப்பிட்ற உணவு எல்லாரும் தின்னுட்டு இருக்கிறாங்க. ஏழையும் திங்கிறான், பணக்காரனும் திங்கிறான். அதுதான் விஷயம் நான் சொன்னேன். அதனால ஆரோக்கிய உணவு யாருக்கும், ஆரோக்கியங்கிறது இயற்கையில் கிடையாது அப்படி.
ஆமாங்க.
அதுவும் கூட
இல்ல நான் கூட அந்த இயற்கை இயற்கை உணவு, பாரம்பரிய அரிசி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போய் எடுத்து பார்த்தேங்க ஐயா.
அதெல்லாம் ஏமாத்து வேலை. அதெல்லாம் ஏமாத்து வேலை.
அதனால பொருளாதார செலவானது தாங்க ஐயா மிச்சம். ஒரு கிலோ அரிசி முந்நூறு ரூபாய் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் அப்படி சொல்றாங்க ஐயா எல்லாருமே அந்த மாரி.
ம் ம் வியாபாரம், அதெல்லாம் வியாபாரம்.
ஆனா அவ்வளோ அவ்வளோ ஆமாங்க ஐயா.
அதை சாப்பிட்டு அதை சாப்பிட்டு செத்து தானே போறாங்க.
ஆமாங்க ஐயா.
அஹ் அதை சாப்பிட்டு போற ஆரோக்கியமா இருக்கிறாங்க. அப்படி பார்த்து நிறைய அஹ், இயற்கை உணவுங்கிற உணவே உணவே ரத்தத்தை கெடுக்கும்னு அப்புறம் எந்த உணவா இருந்தது என்ன? இதை பத்தி நான் இயற்கை நானே இயற்கை வேளாண்மை செய்ய செய்யறதுக்கான முயற்சி பண்ணவன் தான்.
ஆ.
எனக்கு இயற்கை வேளாண்மை செய் இப்போ இருக்கிற ஆளுகளை நிறைய பேருக்கு தெரியும். அவங்களுக்கு இந்த புத்தகத்தை கொடுத்து புத்தகத்தின்படி பேசுங்க, வாய் மூடிட்டு கம்முன்னு இருக்கிறாங்க.
வாய் மூடிட்டு கம்முன்னு இருக்கிறாங்க.
ம்.
நான் அந்த அந்த மருத்துவ அஹ், அந்த இயற்கை வேளாண்மை பல்வேறு வகையில் வே இயற்கை வேளாண்மை இருக்கு.
ஆமாங்க ஐயா.
தமிழர் வேளாண்மை ஒன்று இருக்கு. தமிழர் வேளாண்மைக்காக நான் ஒரு லட்ச ரூபாய் செலவிட்டு அந்த காட்டை வந்து தண்ணீர் வேணும், தனிச்சத்து வேணுங்கிறதுக்கு தமிழர் வேளாண்மைக்காக நான் ஒரு ஏக்கரா வந்து வாங்கி அதை ப ஒரு ஏக்கரா ஒரு ஏக்கரா வாங்கி வச்சுட்டு அதை வந்து ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி தண்ணீரை இருப்பு வைக்கிறதுக்காக குழி எடுத்தேன். அஹ் ரெண்டரை அடிக்கு ரெ- ரெண்டு அடி அகலம், ரெண்டரை அடி ஆழத்துக்கு, எட்டு அடி உயரத்துக்கு மண்ணை தூக்கி போட்டு எல்லாம் ஆஹ் ஆஹ் இது- இந்த ஆழம் எடுத்து பண்ண மண்ணை தூர்வாரி விட்டேன். அதெல்லாம் சரிதான். ஆனால் ஆஹ் உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு கேட்டேன். உணவுக்கும் ஆரோக்கியம் ஆஹ் நல்ல தூய காற்று, தூய நீர், இயற்கை ஆற்றல் தான் ஆரோக்கியம். ஆ, உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி புத்தகத்தை கையில் கொடுத்துருக்கு. நாளைக்கு நாளைக்கு உடல் நோயை விட்டு நாளைக்கு உடல் நோய் நோ- ஆஹ் உடல் நோய் வந்து சாகும் பொழுது நான் என்ன பேசுங்கிறது வீடியோவே போடுவேன்.
புரியுது.
நான் பார்த்துட்டு இருக்கேன், இவங்களுக்கு தின்னுட்டு எப்படி சாக போறாங்க அப்படின்னு பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
ஆமாங்க.
அ- அப்ப நான் சொல்லுவேன், இந்த புத்தகத்தை ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன்னு சொல்லுவேன். கொடுத்ததுக்கான போட்டோ வச்சிருப்பேன், கொடுத்ததுக்கான வீடியோ வச்சிருக்கேன், எல்லாம் வெளியே ஒன்று போடுவேன். செத்ததுக்கு அப்புறம் தானே போடணும். செத்ததுக்கு அப்புறம் தான்.
அப்பதான் பண்ண முடியும்.
ஆ இப்ப திருட்டு இருக்கிறீங்களே மௌனு பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா சக இப்போ சளி நோய் வந்துடும், மூக்கில் ஒழுக்கிட்டே இருக்கேன். நீ நீ மூக்கில் ஒழுக்கிட்டு இருந்தீங்கன்னாவே நீ திங்கிற உணவு தப்புன்னு அர்த்தம். நொண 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 நொணன்னு வாயில தொண்டையோட பேசிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, லொல லொல லொலன்னு பேசிட்டு இருந்தீங்கன்னாவே நீ விரைவில் போக என்ன மெல்ல போக, அவ்வளவுதான்.
ஆமாங்க ஐயா.
மெல்ல.
போ மெல்ல போகணும்.
ஆ, இது வந்து பரிணாம அறிவியல். இது வந்து ஆ, இரைப்பையினுடைய அந்த ஜீரண நீரவே கேள்வி கேட்கறது. தேவைப்பட்ட ஜீரண இப்போ நாம எப்படின்னா தேவைப்பட்ட ஜீரண நீருக்கு வேலை கொடுக்கலாம், அதுக்கப்புறம் மீண்டும் சுத்தப்படுத்தலாம். ஜீரண நீருக்கு மே- வேலை கொடுத்தோம்னா உங்களுக்கு மரணத்தை நோக்கி இழுக்கும். சுத்தப்படுத்துறோம்னா மரணத்தை மரணம் இல்லாமல் நியூட்ரல் பண்ணும். அப்போ ஆரோக்கியம் கிடைச்சிடும்.
புரியுதுங்க ஐயா.
இந்த ஆரோக்கியத்தை தான் நீங்கள் பொருளை பொருளேற்றத்துக்கு மாற்றணும். அறவழியில் பொருளேற்றத்துக்கு இதை விட்டா வேறு வழி இல்லை. ஏன்னா அறவழியில் பொருளேற்றது மிக மிக கடினம்.
புரியுது.
அ- அறவழியில் பொருளேற்றது வந்து நீங்கள் விண்வெளியில் போய் குடியேறுற மாதிரி தான், இப்போ ஆகாயத்தில் கோட்டை கட்டுற மாதிரி தான்.
ஆமாங்க. இல்ல இப் இப்பவே எனக்கு இருக்குங்கய்யா. இப்ப நான் அந்த ஒரு மாசமாவே இந்த இருபது நாளா அட்டன் பண்றேங்கய்யா. பார்க்கும்போது இப்ப இதுக்கு முன்னாடி இருந்த இதுக்கும் பார்வைக்கும், இப்ப மக்களை வெளிய பார்க்குற ஒரு பார்வைக்கும் எனக்கு ஒரு வித்தியாசமா தெரியுதுங்கய்யா.
ஆ
வெளியில போனாலே எனக்கு ஒரு வித்தியாசமா தெரியுது பார்வைய.
ஆ
ஏன்னா ஒரு மாற்றம் நிறையவே தெரியுதுங்கய்யா நம்மளுக்கு. நிறைய அதாவது சில விஷயம் நம்ம பேசினாலும் நம்ம புறக்கணிக்கப்படுறோமா அப்படின்ற மாரி தோணுது.
ம்
அப்ப நம்ம என்ன பண்ணோம், இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப தூரம் வெளிய வரணுங்கிறது தெரியுது.
ம்
நம்ம தான் போகணுங்கிறது தெரியுங்கய்யா.
ம் ஏன்னா ஆ, மக்கள் அது குட்டையில் விழுந்துட்டாங்க.
நல்லா புரிஞ்சுதுங்க எனக்கு.
நீ குட்டையிலேருந்து வெளியே வர்றீங்க, அவ்வளோதான். மக்கள் குட்டையில தான் கிடக்குறாங்க, சேத்து குட்டையில கிடக்குறாங்க, இருட்டு சேரில் கிடக்குறாங்க. அது இயற்கை நோக்கம் அப்படித்தான்.
ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க அவங்க நம்மள பைத்தியக்காரன்னு நெனைக்கிறாங்க ஐயா.
இயற்கை நோக்கம்
அவங்க வந்து நம்மள பைத்தியக்காரன்னு நெனைக்கிறாங்க. இப்படிதாங்க ஐயா.
ஏன் ஏன் கேட்டீங்கன்னா இயற்கை என்பது படிப்படியாக தான் மேலே வர முடியும்.
ஓ! புரியுதுங்க.
அதனாலதான் அ- அஞ்சு ஆறுன்னு வச்சிருக்குது. ஐந்து வாய் ருசியில் இருக்கிறாங்க. வாய் ருசியும் ப- பகுத்தறியும்.
புரியுதுங்க.
அந்த வாய் ருசியில் இருக்கிறவன் குட்டையில தான் கிடப்பான். நம்ம வாய் ருசியை தாண்டி மேலே வர்றோம். இப்போ நம்ம மேலே வர்றதை இயற்கை விரும்புது. அதுதான் இயற்கை படித்தடை வச்சிருக்குது. அவங்க ஐந்தாம் அறிவு இருப்பாங்க. ஐந்தாம் அறிவு ஐந்தாம் அறிவுல இருப்பாங்க, அவ்வளவுதான். ஐந்தாம் அறிவு இருப்பாங்க. அஹ் சுயநலத்துக்கு மட்டும் அவங்க பயன்படுத்திக்குவாங்க. ஆறாம் அறிவு பயன்படுத்தவே மாட்டாங்க. ஐந்தாம் அறிவுல இருப்பாங்க, சுயநலம் அஹ் சுயநலத்தோடு இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆறாம் அறிவு பயன்படுத்த மாட்டாங்க. அப்படியே பயன்படுத்தினாலும் ஏமாற்றுவதற்கும் கொள்ளையடிப்பதற்கும் திருடுவதற்கும் தான் தன்னை பயன்படுத்திக் கொள்வார்கள். அதுதான் இயற்கை. ஏமாத்துறது, கொள்ளையடிக்கிறது, திருடுறது, சுயநலம், அதுல வந்துடும் எல்லாமே.
புரியுது.
அப்படிதான் இயற்கை அந்த அறிவை அப்படிதான் பயன்படுத்தும். அந்த மனம் அதுக்கு மட்டும் ஒத்துழைக்கும்.
புரியுதுங்க.
அதாவது எதுலையும் தேறாம இருப்பாங்க. இது இயற்கையினுடைய இயற்கையினுடைய வேலை. இது மனிதனை அப்படி வச்சு இதை சீரடிக்கும்.
புரியுது.
இயற்கை முடிவு எடுக்கிறது தான். இயற்கை சட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க இயற்கை சட்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நீ அஹ், அந்த விதியை நீங்க வெல்லலாம். அஹ், விதியே கதிங்கிற பூரா அஞ்சில மாட்டிக்குவான். அதுதான் இயற்கையினுடைய வேலை. அது தனி மனிதனுடைய வேலை அல்ல. எல்லா- எல்லாத்தையும் தள்ளி விடுறது இயற்கை தான்.
புரியுதுங்க.
அந்த குழியில தள்ளி விடும் இயற்கை தான். என்ன பண்ணும்?
குழியில தள்ளி விடுது.
குழியில தள்ளி விடும். ஆஹ் அதனால அங்க நீ தனி ஒரு ஆ- தனி ஒரு ஆள் குப்புசாமி ராமசாமின்னு பேர் எல்லாம் சொல்ல முடியாது. அப்படியெல்லாம் சொல்ல முடியாது.
புரியுதுங்க.
இயற்கை ரொம்ப தெளிவாக தான் இருக்கு.
புரியுதுங்க.
நீங்க தான், அதான் வள்ளுவர் சொல்லுவார், இயற்கையினுடைய தொடர்ந்து முயற்சி செய்தால் மட்டும்தான் இயற்கையினுடைய நீள அகலத்தை பார்க்க முடியும். அது என்ன நீளம், உள்ள என்ன இருக்குதுன்னு கண்டுபிடிக்க முடியும். உள்ள உள்ள எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஒரு பெட்டி இருக்குது, பெட்டி நாலு பக்கம் தெரியுது, மேலே கீழே ஆறு பக்கம் தெரியுது. ஒரு சதுர பெட்டி இருக்குது, அடிப்பக்கம் மேல் பக்கம் தெரியுது, நாலு பக்கம் டைமென்ஷன், மூணு டைமென்ஷன் தெரியும். நாலாவது டைமென்ஷனுங்கிறது உள்ள இருக்கிறது. அது எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஆனால் நுட்பவான்கள் கண்டுபிடித்து விடுவார்கள். அதான் ஃபோர்த் டைமென்ஷன்.
புரியுது.
அதுதான் இந்த நீர் மருத்துவம். நீர் மருத்துவம் சாதாரண விஷயம் இல்லை.
புரியுது.
நீரை குடிக்கிறதே யாருக்கும் தெரியாது. சாராயம் குடிக்க தெரியும், பீர் குடிக்க தெரியும், சோடா குடிக்க தெரியும், கடையில் இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி குடிக்க முடியும் தவிர நீரை எப்படி குடிக்கணும்னு தெரியாதுல்ல.
ஆமாங்க ஐயா.
அது தெரிஞ்சிருந்தா இந்தியாவில் எல்லாரும் ஆரோக்கியமா இருந்திருப்பானே.
ஆமாங்க ஐயா.
ம், அப்படி ஏற்பட்டதுதான் இந்த விஷயமே. ஆழமா சிந்திக்கிறீங்க. இப்போ சேர்ந்து நீங்க ஒரு ஒரு மாசம் ஆச்சு இல்லையா? ஆச்சா? ஆ போதா?
இருபது இருபத்தி நாலு இருபத்தி நாலு ஆகுதுங்க. இருபத்தி நாலு ஆகுதுங்க ஐயா.
பரவாயில்ல, இன்னும் அஞ்சு நாள் இருக்கலாம். அதற்கப்புறம் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. சரியா?
புரியுது, புரியுதுங்க ஐயா. இல்ல இது நிறையவே தயாராயிடுங்க. நானு இப்ப என்னன்னா, நீங்க இப்ப நீங்க சொல்ற மாரிங்க ஐயா, நீங்க காலையில இன்னைக்கு காலையில பேசிட்டு இருந்தீங்க. நம்ம நிறையவே நம்மள எளிமைப்படுத்த தனிமைப்படுத்த எளிமைப்படுத்த வேண்டி இருக்குது. நம்ம இவ்வளவு எளிமைப்படுத்த வேண்டியது மக்கள் தரப்புல வந்து நம்ம தனியா வெளிய வர வேண்டி இருக்குது.
ஆமா. ம்.
ஏன்னா மக்களை போய் இணைய நம்ம இப்ப ஒரு நாலு பேர் கூட போனா கூட போகவும் முடியாது. அங்க போனா நம்மள கொண்டு போய் அவங்க இழுத்து விட்டுருவாய்ங்க.
ம்.
சும்மா கடைக்கு போனா கூட வா டீ சாப்பிடலாம், பஜ்ஜி சாப்பிடலாம், போண்டா சாப்பிடலாம் இழுத்து விட்டுருவாய்ங்க. அப்ப நம்ம முழுக்க முழுக்க என்னன்னா நம்ம எல்லாமே தனி இதெல்லாம் தயாரா தாங்க இருக்கணும்.
இப்ப நானே அது இன்னைக்கு காலையில பேசுறேன்.
அதுக்கெல்லாம் ரெடியா
நான் கடைக்கு போனா எப்படி இருக்குன்னு கேட்பான், அப்படிங்களா இப்படின்னு கேட்பான், அப்படி ஆ ஆ, அங்கதான் இருக்கேன்ட்டு வந்துருவேன். நான் பேசவே மாட்டேன், பேசவே கூடாது அவங்கள்ட்ட.
சொன்ன மாரி வா ஊமன்ற மாரி காட்டிக்க வேண்டியது. பெ பெ பெபேன்னா வேல முடிஞ்சிருச்சு.
ம் ப- அப்படிதான் சொல்லிட்டு வருவேன்.
பேசினாலே வந்து நம்மள பேசுனா நம்ம நம்மள கவுத்து விட்டுருவாங்கய்யா.
பேசவே மாட்டேன்.
தெரியுதுங்கய்யா.
பேசவும் கூடாது.
அதெல்லாம் டயர்ட் ஆயிடும்.
நீ நீ உயர்நிலைக்கு போறவங்க உயர்நிலைக்கு போற உயர்நிலையில் இருக்கிற மக்களோட தான் தொடர்பு வச்சுக்கணும். உயர்நிலைக்கு இப்ப ஆறாம் வகுப்பு முடிச்சுட்டா ஏழாம் வகுப்பு போகணும், ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு போகணும், அப்படித்தான் போகணும் தவிர ஏன் கீழ்நிலை மக்கள் அவங்க அவன் அன்புக்காக கேட்கறான், அதுக்காக ஆமான்ட்டு போக வேண்டியது, அன்புக்காக பொய் சொல்ல வேண்டியதுதானே.
புரியுது, புரியுதுங்க ஐயா.
அவன் நம்ம கிட்ட இருக்க ஏதோ ஒரு பாசத்தின் காரணமாக அவன் என்ன பாசம் வச்சிருக்கிறான், பாசம் இருக்கும் தேடியில வருவான், போற வழியில விசாரிக்கிறது என்னது,
போற வழில விசாரிக்கிறது.
அது என்ன பெரிய பாசம்? உண்மையால அன்பு இருக்கிறவன் தேடியில வரணும், உண்மையான அன்பு இருக்கிறவன்
தேடி வரணுங்க.
அது சும்மா போற வழியில வாய் இருக்காம கேட்கறது. நாம அதுக்கும் ப- ஆமா ஆமாண்ணா சரிங்க நான் அங்கதான் இருக்கிறேண்ணா அப்படின்ட்டு வந்துடுவேன்.
<laughs>
ஆமா அங்கதான் இருக்கிறேங்க, அவன் என்ன கேட்கறான்னு அப்படியே சொல்லிட வேண்டியது. ஆமா ஆமா அங்கதான் இருக்கிறேங்க அப்படின்னு, நீ சொல்ற மாதிரி வெளிநாட்டுல தான் இருக்கிறேன் அப்படிங்க வேண்டியதுதான். அப்படித்தான் வரணும். இந்த ஏன் தேவையில்லை.
புரியுதுங்க ஐயா.
நாம நம்ம நாம பாரு ஆ, நம்ம பாரு ஒரு பொருளை வாங்க மாங்காய் வாங்க போறோம், மாங்காய் வாங்குறது போறப்ப நாலு பேர் கண்ணில் தென்படுறான். அப்ப ஏதாவது ஒண்ணு கேட்பான், என்னங்க ரொம்ப நாளை காணம்பா, ஆ அங்கதான் இருக்கிறேங்கன்ட்டு வந்துட வேண்டியது. இப்படித்தான் அது அதுதான் நம்ம நம்மளை காப்பாற்றி கொள்ற முறை.
இல்ல அதான் இதுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு துணிச்சல், மக மனோபலம் வேணுங்கய்யா. இதுக்கு வந்து ரொம்ப வந்து ச நான் புரிஞ்சுக்கிட்டேங்க.
ஆமா
நல்லாவே புரியுதுங்கய்யா எனக்கு இது.
ஆமா, அவன்கிட்ட போய் கொஞ்சம் கொலா கொஞ்சம் கொலா விட்டு இருக்க முடியாது. எந்த கடைக்கு போனாலும் கொஞ்சம் கொலா வருது விசாரிக்கிறது எதுவுமே கிடையாது. பட்டு பட்டுன்னு பேசிட்டு பட்டாரம் வந்துட வேண்டியதுதான்.
புரியுது, புரியுதுங்க.
பேசவே கூ- ஆஹ் என்ன வேணுமோ அதை வாங்கிட்டு அப்படியே வந்துட்டே இருக்க வேண்டியது.
என்ன வேணுமோ அத வாங்கிட்டு
அவன் மாமானந்த மச்சானந்த போடான்ட்டு வந்துட்டு, ஏன்னா எதுவுமே தெரியாது அவன். ஏன்னா அவன் நோக்கம் அது அல்லவே. அவன் நோக்கம் பொருளீட்டுறதை தவிர எதுவுமே கிடையாது.
புரியுது.
கழுத மாதிரி பொருளீட்டணும், கழுத மாதிரி சேர்த்து வைக்கணும், கழுத மாதிரி செத்து போயிடணுமே தவிர அஹ் கழுத மாதிரி உழைக்கணும்.
அதான்.
அந்த பொருளை சேர்த்து எப்படி செலவு தெரியாது. உலகத்திலே உழ இந்த உழைப்புன்னு சொன்னா கழுதை மாதிரி உழைப்பும்பாங்க. கழுதை தான் கடுமையா உழைக்கும்.
ஆமாங்க ஐயா.
புரா- புராண கதையில கூட கழுதை தான் சொல்லுவாங்க. நீதி கதையில கூட கழுதை தான் வரும். <laughs> நிறைய கழுதைகள் வரும்.
புரியுது, புரியுதுங்க ஐயா.
என்ன- அந்த மாதிரி இந்த கழுதை பார்.
ம்.
ஆ சொல்லுங்க.
<unintelligible> நிறைய விஷயம் புரிஞ்சுதுங்க ஐயா. இப்ப நீங்க நான் சொன்னா நம்ம என்ன நினைச்சோம், இதுவரைக்கும் நம்ம வந்து நாலு பேருக்காக நம்ம சைக்கிள்ல போனா என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படி நினைச்சிட்டு இருந்தாங்க ஐயா.
ஆ
ஆனா நீங்க காலைல பேசும்போது தான் புரியுது. அப்ப நம்ம எளிமைப்படுத்துறதுங்கிறது நம்ம வந்து நமக்குள்ள நம்ம மனசு நம்ம தான் இருக்குது.
ம்
மத்தவங்களுக்காக நம்ம வாழ சொல்லி நம்ம லைஃப்ப நம்ம வீணா பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நல்லா காலைல பேச தெரியும் புரியுதுங்க ஐயா நமக்கு.
ஆமா. ஓ, அந்த அந்த வீடியோ பார்த்துட்டீங்களா? ஆ, வ- காலையில் வகுப்பு வந்திருந்தீங்களா? ம்.
ஆன் பண்ணி தாங்க இருந்தேன். வீடியோல வரலைங்க ஐயா நான்.
ஆ ஆ அதுதான் அதில் எல்லாரும் பார்ப்பாங்க.
ம்.
நீ அது பூரா பார்ப்பாங்க எல்லாரும். பார்க்கட்டும்
புரியுது.
பார்க்கட்டும், இப்படித்தான் இருக்கிறேன். அந்த மாதிரி தான் எளிமையா எளிமையா இருந்தால் ஏ- எளி அது பாரு அந்த குசேலன், அந்த அவன் பேர் என்ன, குசேலன். ஆமா, குசேலன் க கிருஷ்ணன். கிருஷ்ணன் பணக்காரனா இருப்பான், குசேலன் ஏழையா இருப்பான். எல்லா பணக்காரர்களும் வந்து அவனை பார்ப்பாங்க.
ம்.
அதெல்லாம் பார்த்துக்கவே கண்டுக்கவே மாட்டான். அந்த குசேலன் நின்றுருப்பான். அவனை வர வச்சு அவனை கட்டி பிடிச்சி ஆலிங்கனம் பண்ணுவான். அது என்ன கதைன்னா, இயற்கை வந்து ஏழைகளுக்கு மட்டும் இ- இயற்கை வந்து ஏழைகளுக்கு தான் இறங்கி வரும். ஏன்னா அவன் எளிமையா வாழ்றான்.
புரியுதுங்கய்யா.
உணவு ப அது இதுல என்னன்னா உணவு பக்க உணவு உணவு பழக்கம் எளிமையாக இருக்கும் பொழுது இந்த உடம்பு ஆரோக்கியமான மாறி. இதுதான் இந்த உடம்பு ஒரு ராஜா தான், அவ்வளவுதான். வேற இந்த கதையெல்லாம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா எங்க ராஜா இருக்கிற மாதிரி அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. உடம்பே மாறிக்கொள்கிறது, அவ்வளவுதான். இந்த உடம்பு தான் ராஜா மந்திரி எல்லாமே.
புரியுதுங்கய்யா, புரியுதுங்கய்யா.
இந்த உடம்புக்குள்ளே எல்லா தத்துவமும் இருக்கு. இது தனியா ஒரு தத்துவம் தேவையில்லை. கடவுளும் இதுதான், மனுஷனும் இதுதான், எல்லாம் இதுதான். இது முழு இது இது முழு அண்டம்.
புரியுதுங்கய்யா.
இது உடம்புங்கிறது முழு அண்டம், எல்லா தகுதியும் உடைய அண்டம். நீதான் நீ என்ன பண்ணிக்கிற, அந்த ஒரு முகத்துதிக்காக முன்னாண்டு ஒருவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார்னு சொல்லிட்டு நீ ஒழுங்குபடுத்திக்கிற, அவ்வளவுதான். முன்னாண்டு ஒருவர் இருக்கிறார், அவர் முன்னிலையில் நான் செய்கிறேன் அப்படின்னு நீ ஏன் என்ன பண்ணிக்கிற, ஒரு கற்பனை பண்ணிக்கிற. அதுக்கு தான் முன்னிலைன்னு சொல்லுவாங்க.
புரியுதுங்கய்யா.
முன்னிலை, முன்னிலை, தலைமை, முன்னிலைம்பாங்க. தலைவர் ஒருத்தர் இருந்தார், முன்னிலை. இவர் முன்னிலையில் இவர் பேசுகிறார். அவர் கவனி முன்னிலையில அவர் கவனிச்சுட்டு இருப்பார். ஆஹ் இதெல்லாம் இயற்கையாவே இருக்கிற நடைமுறை தான். தலைவர்பா, பொருளாளரும்பா, முன்னிலை அப்படிம்பா. நானே நிறைய முன்னிலையில பேசியிருக்கிறேன். இப்ப முன்னிலை இப்ப வந்து நேரடியாக முன்னிலையில பேசுறேன். உங்களை வைத்துக் கொண்டு நான் பேசிட்டு இருக்கிறேன் நான் பாட்டுக்கு. இப்ப இயற்கை எனக்கு இப்ப நான் நான் தப்பா சொன்னா இயற்கை எனக்கு தண்டிக்கும்.
ஓ!
நான் தப்பா சாப்பிட்டுருந்தேன், இப்ப நான் தப்பா சாப்பிடுறதும் சரியா சாப்பிடுறதும் என் உடம்பு என்னை தண்டிக்கிறத நான் புரிஞ்சுக்குவேன்.
புரியுது.
நான்
ஓ!
உடம்பு கெட்டு போயிரு, அப்ப உடம்பு கெட்டு போச்சுன்னு மீண்டும் நான் சரியா போயிடுவேன்.
புரியுது.
அப்ப நான் ஒரு நாளும் வந்து இப்ப நான் வந்து ஒரு தவறான உணவு சாப்பிட்றேன்னு வச்சுக்க, நான் வந்து இப்ப வந்து என்ன சாப்பிட்றேன், ஒரு சாராயம் குடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அதை நியாயப்படுத்தி இதுல பேச மாட்டேன். சாராயம் குடிச்சாலும் உடம்பு கெட்டு போகும், உணவே சாராயமா மாறுகுதுன்னு நான் சொல்றேன். ஆனா அது பரிந்துரைக்க, இப்ப நான் சாப்பிட்றேன், அஹ் காலையில பிரியாணி சாப்பிட்டா ரைட், ஆனா பரிந்துரை உங்களுக்கு நான் பரிந்துரைக்க மாட்டேன், அது வந்து கெடுதல் செய்யும் அப்படின்னு சொல்லுவேன். அது என்ன, அஹ் அதுதான் அந்த ஒரு ஆசிரியரோட அழகு, ஆசிரியருடைய அழகு.
புரியுதுங்கய்யா.
அவன் கடைப்பிடிக்கிறான், கடைப்பிடிக்க அது வேற. அப்புறம் நான் வேணா சுத்தப்படுத்திக்குவேன். எனக்கு சுத்தப்படுத்த தெரியுதுனாலே அது நியாயப்படுத்த மாட்டேன். நான் வந்து பெரிய இந்த மாதிரி இறைச்சி சாப்பிட்டேன், நல்லா இறைச்சி தின்னேன், ஒரு அரை கிலோ இறைச்சி தின்னேன், உடம்பு கெடுத்து போகுது, அதுவும் உடம்பு கெடுக்குது. இப்போ நான் உடம்பை வந்து ஏற்றி காட்டுறேன், இப்போ இறக்கி காட்டுறேன். அதுவும் வெங்கடேசன் செஞ்சிருக்காரு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாலும் அசைவம் தான், சோறும் சைவம் தான். நீங்க அசைவம் சாப்பிட்னா பால் சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு, சைவம் சாப்பிட்டா சோறு சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. அசைவம் சைவம் ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டா பாலும் சோறு சாப்பிட்டா அசைவம் சாப்பிட்டா சரியா போச்சு. அ- அதை சாப்பிட்டுட்டு சுத்தம் செய்யுங்க. இப்படித்தான் இது இயற்கையா இருக்கிற முறையை வந்து இப்படிதான் பண்ணும் சொல்லி கொடுக்கும். சரியா? அஹ் ஏதாவது கேள்வி இருந்தா கேளுங்க, அஹ் முடிச்சுக்கலாம்.
புரியுதுங்கய்யா.
ஆ, மறுபடியும் பன்னெண்டு மணிக்கு பேசலாம். சரிங்களா?
புரியுங்க. நான் வ- அதாவது தெளிவா இருக்குங்கய்யா. நான் பண்ணணுங்கிறது தெளிவா இருக்குங்கய்யா. எனக்கு நிறைய புரிஞ்சிருச்சுங்கய்யா.
பொருளா பொருளாதாரத்தை ரெடி பண்ணிக்கங்க.
அதாவது தப்பு.
பொருளாதார இப்போ ரெண்டு மூணு பேர் சேரேன்னு இருக்கிறாங்க. பொருளாதாரத்தை ரெடி பண்ணிங்க. ஏன்னா இது சாதாரண விஷயம் இல்லை. இது இது ஒரு பெரிய பெரிய பணக்காரங்களா ஆயிட முடியாது.
நிச்சயமாங்க.
இருக்கிற வறுமையை போக்கலாம், பெரிய பணக்காரன் ஆக முடியாது. இதுல இருக்கிற வறுமையை போக்கலாம்.
ஐயா ஐயா நான் சொல் இப்ப நம்ம வழிக்கு வரும்போது நம்ம பெருசா பொருளாதாரம் நமக்கு தேவைப்படாது தானேங்க ஐயா. நம்ம இதெல்லாம் அதாவது
சிறிய வருமானம் இருந்தா போதும். அந்த சிறிய வருமானம் ஈட்டி காட்டும். இப்ப நான் ஈட்டி காட்டினா தான் நீங்க ஒத்துக்குவீங்க.
புரியுதுங்கய்யா, புரியுதுங்கய்யா.
நான் ஈட்டாம இருந்தேன்னு வச்சுக்கோங்க, நான் ஈட்டாம இந்த அரை இப்போ நான் வீட்டு வாடகை இப்ப எட்டாயிரம் ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
புரியுது.
போக்கியத்துக்கு அஞ்சு லட்சம் நாலு நாலு லட்ச ரூபா கொடுத்துருக்கிறேன்.
சரிங்க.
இது பணம் எங்கிருந்து வரும்? நாலு லட்சங்கிற சாதாரண விஷயம்.
அதுக்கு வேணும்.
இப்ப வெளிநாட்டுல நாலு லட்சங்கிறது ஒன்றும் கிடையாது. இப்ப எனக்கு இந்த நம்ம நாட்டுல நாலு லட்சங்கிறது பெரிய தொகை இல்லவா?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
அப்படியே வெளிநாட்டோட அஹ், வெளிநாட்டோட பார்த்தா வெறும் நாலாயிரம் டாலரு. வெறும் நாலாயிரம் டாலர் தான்.
புரியுதுங்க ஐயா, புரியுதுங்க.
நம்ம நாலாயிரம் டாலர் இந்த வீடு கொடுத்து வாங்கியிருக்கேன் நாலு லட்சம்.
புரியுதுங்க ஐயா.
நம்ம நாட்டுல நம்ம நாட்டுல வந்து நாலாயிரம் டாலருக்கு பெரிய ப- பத்தாயிரம் டாலருக்கு பெரிய பங்களாவே வாடகைக்கு பிடிக்கலாம். அங்க அமெரிக்காவுல ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு பங்களா வாடகை பிடிக்கணும் இருபதாயிரம் டாலர் ச- வாங்குற ப- பணத்தை அப்படியே நீ கொடுக்கணும். வாங்குற பணத்தை.
அப்படியே குடுக்கணும்.
ஆஹ் அமெரிக்காவில வந்து அமெரி ஐரோப்பிய நாடுகளில் மூவாயிரம் டாலர்ல வாங்குனீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும். குறைஞ்சபட்சம் ஐடி படிச்சுட்டு போறவன் இந்த மாதிரி எவனாச்சும் இருக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி அ- அடிமைகள், அந்த அடிமைகள் தான் ஏழாயிரம் டாலர் வாங்க முடியும். அவனும் அடிமை தான். அவன் ஏழாயிரம் டாலர் எட்டாயிரம் வாங்க முடியும். இவனும் அடிமை தான். இவன் மீறி போனா மூவாயிரத்தி ஐநூறு டாலருக்கு மேல வாங்க முடியாது. அவன் மீறி போனா எட்டாயிரம் டாலர் வாங்குவான். அதுல ஏதாவது அவன் ஆடம்பரம் பண்ணா அது முடிஞ்சது. ஆடம்பரம் பண்ணா
அதுவும் முடிஞ்சது.
ஆஹ் ஆடம்பரம் பண்ணாமல இருக்க முடியாது. ஆடம்பரம் பண்ணாமல எல்லாம்
இருக்க முடியாது, வாய்ப்பு இல்லைங்க.
சித்தம் சித்தம் எட்டாயிரம் டாலர் வாங்கினா எட்டாயிரம் கோயிந்தா தான். அந்த எட்டாயிரம் டாலர் இந்தியாவுக்கு அனுப்பிச்சா எட்டு லட்சமா மாறும். எட்டு லட்சம் மாறும்.
எட்டு லட்சமா மாறும்.
ஏ, அனுப்ப முடியாது, அனுப்பவும் முடியாது. அவன் மீறி மீறி போனா ஆயிரம் டாலர் அனுப்பவே அவனால முடியாது. இங்க செலவு பயங்கரமா இருக்கு. அங்க அவன் நாட்டுல தாக்கு பிடிக்க முடியாது. வண்டி எடுத்தாலும் டாக்ஸி, வண்டி நிறுத்தினாலும் டாக்ஸி, ரோடு ஓரத்தில் நிறுத்தலாம் டாக்ஸி, எங்க நிறுத்தா டாக்ஸி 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 taxi, speedo போனா டாக்ஸி, நிறுத்தினா டாக்ஸி, வேகமா போயிட்டீன்னா டாக்ஸி, வேகமா போயிட்டீன்னா
ஓ! புரியுது. புரியுது. புரியுதுங்க ஐயா. அதுக்கும் பெனால்டி.
ஆ அது அந்தந்த வேக அந்தந்த ரூட்ல அந்தந்த வேகத்துல போகணும். நீ அறுபதுன்னா அறுபதுல போகணும், எண்பதுன்னா எண்பதுல போகணும், நூத்தி இருபதுன்னா
நூத்தி இருபது தான் போணும்.
ஆ, நீ அதை விட்டு போட்டு போனீங்கன்னா வரவன் அடிச்சு சாத்திடுவான். போச்சு. அங்கெல்லாம் ஒரு வண்டி நிறுத்தினா ஐம்பது வண்டி, ஒரு வண்டி இடிச்சுட்டு பின்னாடி ஐம்பது வண்டி டமா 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 டமான்னு அடிச்சிடும். போச்சு போச்சு, அவ்வளவுதான். அதான். ஆனா கரெக்டா இருக்கும்.
புரியுதுங்க ஐயா.
கரெக்டா நடந்தா கரெக்டா இருக்கலாம். கரெக்டா நடந்தா
கரெக்ட்டா இருந்துக்கலாம். புரியுதுங்க ஐயா.
நம்ம நாட்டுல பாரு, ந- நம்ம நாட்டுல வந்து அஹ், நால்வழி சாலையில பாத்தீங்கன்னா தினம் எத்தனை ஆக்சிடென்ட் நடக்குது. அடிச்சு தூக்கி டமார்னு கமுத்தி எத்தனை நடக்குது.
பாக்குறோங்க ஐயா. நெறைய பாக்குறோங்க ஐயா.
ஆஹ் பாக்குறேங்க. அந்த கேமராவை அடிச்சு தூக்கி உள்ள பூந்து அலாசி அடிச்சு தூக்குனா எத்தனை பேர் சாகுறாங்க. டா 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 டா. இங்க அதெல்லாம் தெரியாது, ஒழுக்கமே கிடையாது இங்க.
ஆமாங்க.
என்னது, நீங்க வெளிநாட்டுல டிரைவிங் லைசன்ஸ் வாங்குறதுக்குள்ள சா ஜெர்மனி இந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா சொல்றேன், நேற்று கூட பார்த்தேன் நண்பர், லைசன்ஸ் வாங்குறதுக்குள்ள பிறந்த நாள் கண்டு போயிருப்பாங்க.
உங்களுக்கு
என்னது,
ஓ! புரியுதுங்க ஐயா. ரொம்ப சிரமம்.
கார் வாங்கி, அது மட்டும் இல்ல, கார் வாங்கி மெயின்டெனன்ஸ் பண்றது பரு பயங்கர பெரிய கு- நம்ம நாட்டுல ஒரு கார் வாங்கி வச்சுட்டு போயிடலாம். அங்கெல்லாம் கார் வாங்கி மெயின்டைன் பண்றது பயங்கர சிரமங்கிறாங்க.
ஓ! சரிங்க.
அந்த மாதிரிலாம் இருக்கு. அப்புறம் மறுபடியும் நான் பன்னெண்டு மணிக்கு பேசுவோம். சரிங்களா? நன்றி நன்றி நன்றி.
நன்றிங்க.